Kelvi பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இசைஞானி ilayaraja அவர்கள் இன்றைய தினம் srivilliputhur Andal கோயிலில் அவமரியாதை செய்யப்பட்டிருக்காரு. குறிப்பாக அவர் கோயில் கருவறைக்குள்ளே நுழைய விடாமல் அங்குள்ள ஜீயரெல்லாம் தடுத்திருக்காங்க. இந்த சம்பவம் நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக கோவில் கருவறை என்பது ஒரு தரப்பினருக்கு மட்டும்தானா என்ற மாதிரியான ஒரு பல்வேறு கேள்விகள் வந்து எழுந்துள்ளது. தந்தை பெரியார் அவங்களுடைய கொள்கை வழியில் நீங்கள் இது போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து எதிர்த்துட்டு வர்றீங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
srivilliputhur ஒரு ஜிஆர் இருக்கார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? சோடா பாட்டில் அடிப்பினார். அப்படிப்பட்ட ரவுடிகள் இருக்கிற இடம் இல்லை அங்கே. srivilliputhur soda bottle அடிக்கக்கூடிய ஜிஆர் இருக்கிற இடம். நம்முடைய சகோதரர் ilayaraja அவர்களை பொறுத்தளவில் உலக அளவில் பெயர் பெற்றிருக்கக்கூடிய இசை மாமேதை, இதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. சாதாரண சாமானியமான எளிய குடும்பத்திலிருந்து உலகை திரும்பி பார்க்க வைத்தவர் ilayaraja. நீங்கள் ஒரு காலகட்டத்தில் ஹிந்தி பாடல்கள் தமிழகத்தில், நாங்கள்லாம் பள்ளிக்கூடம் பருவத்தில் படிக்கும்போது சோலைன்ற படம் நினைக்கிறேன், அந்த பாட்டு வந்து எங்கு பார்த்தாலும் மூளை முடுக்கெல்லாம் ஒலித்தது. ஹிந்தி நுழைகின்ற பாடலில் நுழைகின்ற ஒரு காலகட்டம். அதை அடித்து நொறுக்கி தடுத்து நிறுத்தியவர் ilayaraja. அப்போதான் அந்த பாட்டு அருமையான அந்த கிராமத்து குயில் பாடல் வெளியே வந்தது. இளையராஜாவுடைய பாடல் அவருடைய இசை மூலமாக ஒரு வகையாக இந்தி பாடல் தமிழகத்திலே தடுத்து நிறுத்தப்பட்டது. அவருடைய அண்ணன் பாவலர் வரதராஜன் அவர்கள் கம்யூனிஸ்ட் சிந்தனையில், பொதுவுடைமை சிந்தனையில் காங்கிரஸை எதிர்த்து வறுமையில் பொதுவுடைமை சித்தாந்தத்தை தமிழ் மண்ணில் பரப்பியவர். பின்பு திராவிட இயக்கத்திலே ஐக்கியமானவர். ஆனால் கிராமத்திலே இவர்களுக்கு தீண்டத்தகாத நிலைமை என்ன? சாதிய கொடுமையை கண்ணால் பார்த்து வளர்ந்தவர்கள்தான் ilayaraja குடும்பம். அவர் உயர உயர பணமும் உயர உயர அவருடைய சிந்தனை போக்கில் மாற்றம் தெரிகிறது. ஒரு தெருவில் நீ தலித்தாக பிறந்த காரணத்தால், தாழ்த்தப்பட்டவனாக பிறந்த காரணத்தால் நடக்கக்கூடாது. கடைகளில் டீ கிடையாது, காப்பி கிடையாதுன்ற காலத்தெல்லாம் பார்த்து வளர்ந்தவர் தான் நம்முடைய இசைஞானி ilayaraja. அவருடைய உயரத்தை, அவருடைய நிலையை, அவர் வளர்ந்து வருவதை ரசித்தது எங்களை போன்ற திராவிட இயக்கம். பாராட்டியது சிம்போனி பாராட்டினோம். இசை ஞானி என்ற பட்டத்தை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் கொடுத்தார். ஆனால் இன்னைக்கு மோடி உனக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுத்திருக்கிறார். என்ன அடிப்படை? நீ ஒரு தலித். கலைஞர் இசை ஞானி கொடுத்தது உன் திறமைக்கு, உன் இசை ஞானத்தை, உன் இசையை, உன் திறமையை, உன் அறிவை பாராட்டியது திராவிட இயக்கம், முத்தமிழறிஞர் கலைஞர். ஆனால் உன்னை நீ எவ்வளவு உயரத்தில், உன்னுடைய புகழ் உச்சாணியில், இசை உலகில் நீ உச்சாணியில் இருந்தாலும் நான் பார்க்கின்ற பார்வை நீ ஒரு தலித், தீண்டத்தகாதவன், ஆகவே உனக்கு எம்பி தருவேன் என்று சொல்லுதாண்டா சனாதனம். இப்போ நான் கேட்குற இளையராஜாவை, மோடி உருவத்தில், அம்பேத்கர் உருவத்தில் மோடியை பார்க்கிறேன். மோடியும் அம்பேத்கரும் ஒன்றுதான் சொன்னீங்களே, ஒத்துக்கிறீங்களா? ஏன் ஒரே நாடு ஒரே மொழி கொள்கை நாங்கள் எதுக்குறோம்? ஒரே தேர்தலை, ஒரே மதம், அதுதான் இந்து மதம், அதுதான் மனு. இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரில் நீ உலகத்துக்கே புகழின் உச்சாணியில் இருக்கிற இசையில், ஆனால் திருவில்லிபுத்தூர் ஜியருக்கு ஐயருக்கு நீ தளித்து கழுத்தை பிடிச்சி தள்ளிட்டான். கேவலம் அல்ல. கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று சொன்னவனை கோயிலுக்குள் நுழைய வைத்தது திராவிட இயக்கம். பெரியாரின் போராட்டம் திராவிட இயக்கத்தின் போராட்டம். கோயில் கருவறைக்குள் செல்ல வேண்டும், அனைத்து ஜாதியிலும் அர்ச்சராக வேண்டும். பெரியார் சொன்னார், நான் என்னுடைய சமூக மக்களை, திராவிட சமூக மக்களை கலெக்டராக பார்த்துட்டேன், முதலமைச்சராக பார்த்துட்டேன், அமைச்சராக பார்த்துட்டேன், நீதிபதியாக பார்த்துட்டேன், வழக்கறிஞராக பார்த்துட்டேன், பொறியாளராக பார்த்துட்டேன், மருத்துவராக பார்த்துட்டேன், ஆசிரியராக பார்த்துட்டேன், பேராசிரியராக பார்த்துட்டேன். ஒரு அர்ச்சகராக கோயிலுக்குள் கருவறைக்குள் போக முடியலையே, இதயத்தில் முள் தைத்தது அப்படின்னு சொன்னார். பெரியாரின் இதயத்தில் தைத்த முள்ளை எடுத்தவர் கலைஞர். சட்டம் கொண்டு வந்தார், அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகரான்னு சொல்லி. அதை எதிர்த்தது யாரு? இந்த அர்ஜுன் சம்பத் மாதிரி சில பேர் பிஜேபிக்கு கூசா தூக்குற நாய்களை கேட்கிறேன், யாரா எதிர்த்தது? கலைஞர் அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகலாம் சட்டத்தை கொண்டு வந்தார். எதிர்த்து போனவன் பார்ப்பான்.
தடையாணையை வாங்கினான். இன்றைக்கு கேரள அரசு பெரியார் சொன்னதை செய்து முடித்திருக்கிறது. அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகலாம். இங்கே திராவிட மாடல் அரசு நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் பெரியாருடைய இதயத்தில் தைத்த முல்லை எடுத்திருக்கிறார். ஆனாலும் இன்னைக்கு srivilliputhur ஆண்டாள் கோயிலில் அது அது என்ன அர்த்த மண்டபம், அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ளேயே கருவறைக்கு முன்னாடி இருக்கிற மண்டபத்திலேயே உன்னை இழியவாக மதித்து கீழே தள்ளுகிறான் என்று சொன்னால் இதுதான் மனு தர்மம். எங்க மனு தர்மம்னு கேட்கிற எச் ராஜா, அக்கா தமிழிசை, இதான் மனு தர்மம். நாங்கள் இளையராஜாவை பாராட்டுவது எங்கள் சகோதரன், எங்கள் ரத்தம், எங்கள் உறவு. அவன் எங்கள் உறவுக்காரன், உயர்ந்த இடத்தில் அறிவால் உயர்ந்திருக்கிறான், ஆற்றலால் உயர்ந்திருக்கிறான். அவன் திறமையை நாங்கள் பாராட்டி இசை ஞானி என்று சொல்கிறோம். ஆனால் அவனை எவ்வளவு உச்சாணி கொம்பிலும் அவன் திறமை இருந்தாலும், அவன் இசை ஞானியாக இருந்தாலும், அவனை ஒரு தலித் என்று சொல்லி ஒரு பூணல் போட்ட பாப்பான் இன்றைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரில் தூக்கி வெளியே கழுத்தை பிடிச்சி தள்ளி ஏறான்னு சொன்னால் இதாண்டா தலித், இதாண்டா மனு தர்மம். இந்த மனு தர்மம் தாண்டா திராவிட இயக்கம் எதுக்குறான். மானங்கட்ட பிள்ளைகளா, எங்கடா மனுன்னு கேட்குறீங்க? இதாண்டா மனு. ஆண்ட ஜாதின்னு சொல்றவன் அந்த அர்த்த மண்டபத்துக்கு போடா பார்ப்பான். சில பேர் பேசுகிறான் மானங்கட்ட நாய்க்கு, நாங்கள் ஆண்ட ஜாதி பேண்ட ஜாதி, எல்லாருக்கும் தாண்டா நீதி. எதாண்டா அவன் கொண்டு வர பார்க்குறான் பிஜேபி. காலங்காலமாக நாங்கள் எழுத்துக்கிட்டு இருக்கிறோம், நூறாண்டு காலமாக. நூறாண்டுகள் நாங்கள் பெரியார் போராடினால தாண்டா இன்னைக்கு வைக்கத்தில் ஒரு மூன்று தெருவுக்குள்ள மனுஷனா பிறந்தவன் போகக்கூடாதுன்னு சொன்னான். யாரா சொல்றவன்? மனிதனாக பிறந்தவன் போகக்கூடாது, பன்னி போலாம் நாய் போலான்னு சொன்னான். இந்த பெரியார் என்ற ஈரோட்டு சிங்கம் கிழவன் போராடினான், சிறைக்கு சென்றான், சிறையில் வாடினான், வதங்கினான், போராட்டத்தை கைவிடலை, மூட நம்பிக்கையை கண்டு கைவிடலை, யாகத்தை கண்டு கைவிடலை, தியாகம் செய்த தலைவன் பெரியார். அங்க அரண்மனையில் பெரியாருக்கு எதிராக யாகம் வளர்க்கப்பட்டது. பெரியார் எத்தனை முறை பிடித்து உள்ளே போட்டாலும் போராடுகிறாரே, இந்த மனிதன் சாக வேண்டும் என்று யாகம் நடத்தினாங்க. சனாதன கூட்டம், ஆன்மீக கூட்டம், கடவுளின் பேரால் நாட்டுகள் இல்லை, அராஜகம் செய்கிற கூட்டம் பெரியார் சாக வேண்டும் யாகம் நடத்தினான்.
இரவு அதிகாலை மூணு மணிக்கு மணி ஓசை கேட்டது, மேலே சத்தம் கேட்டது அரண்மனையில். பெரியார் கேட்டார் என்ன என்று. ராஜா மேலுலகம் சென்று விட்டார். யார் சாகணும்னு சொல்லி யாகம் நடத்தினானா அவன் தாண்டா போய் சேர்ந்தான், பெரியார் இல்லை. அந்த இடத்துல கூட மகாத்மா காந்தியை பேச்சுவார்த்தை கலைக்கும் போது கூட திருவாங்கூர் மகாராணி சொன்னார், பெரியாரிடம் நாங்கள் தோற்றுவிட்டோம், பெரியார் சொன்னபடி மக்கள் இந்த தெருவில் நடக்கலாம் அனைவரும், ஆனால் பெரியார்கிட்ட சொல்லுங்க கோயிலுக்குள் வரக்கூடாது, அந்த போராட்டம் நடத்தக்கூடாது. நாங்கள் எங்கள் லட்சியம் கோயிலுக்குள் செல்வதுதான். இப்பொழுதுக்கு நாங்கள் தெருவுக்குள் செல்கிறோம், ஆனால் எங்களுடைய லட்சியம் மக்களை கோயிலுக்குள் செல்வதுதான். இதான பெரியார். அந்த பெரியாருக்கு, அந்த பெரியார் படத்திற்கு இசையமைக்க மாட்டேன்னு மறுத்த உனக்கு எல்லா உரிமையும் வாங்கி கொடுத்து மூத்திர சட்டி கையிலேந்தி உனக்காக போராடின பெரியார் படத்திற்கு நீ இசையமைக்க மாட்டேன்னு சொன்ன இன்னைக்கு srivilliputhur ஐயன் பாப்பான் உன்னை தூக்கி இன்னைக்கு வெளியேறிஞ்சிட்டானே, என்ன சொல்ல போற? இதான் நீதி, இதான் இந்து தர்மம், இதான் மனு தர்மம், இதான் வர்ணாசிரமம். இந்த வர்ணாசிரமத்தை ஒத்துக்கொள்கிறாயா? பாப்பானுக்கு பாதுகாப்பு மாநாடு நடத்துற மானங்கட்ட அர்ஜுன் சம்பத்து நீ சூத்திரம் தாண்டா அவன் பார்வையில். யாரா நீ? நீ அர்த்த மண்டபத்துக்கு கூட்டு போடா பாப்பான். நான் எச் ராஜாவை கேட்குறேன், தமிழிசையை கேட்குறேன், மானங்கட்ட அர்ஜுன் சம்பத்தை கேட்குறேன், இளையராஜாவை அர்த்த மண்டபத்தில் கூட்டு போய் உட்கார வேண்டா பார்ப்போம். நாங்கள் கொடுத்தது அவர் திறமை, நாங்கள் அவரை பாராட்டினது அவர் இசை, இசை ஞானி. நீ கொடுத்தது தலித், அதனால எம்பி. ஆனால் காலங்காலமாக பொறுத்து கொண்டிருப்பான் நினைக்காத. ஏ சங்கராச்சாரியார் சங்கரன் படத்துக்கு இசை அமைக்கிறேன்னு சொன்ன ilayaraja, உன்னை கோயிலுக்குள் செல், நீ நானும் சகோதரன், உன்னை அனைத்து ஜாதி அர்ச்சனாக்க வேண்டும், நீ கருவறைக்குள் செல், நீ சாமி கும்பிடு, நீ சமமாயிரு, உன் வீட்டு பிள்ளை படிக்கணும், உன் வீட்டு பிள்ளை டாக்டர் ஆகணும், நீ பெரிய மேதையாகணும், அறிவால் நீ உயர்ந்தவன் சொன்னது திராவிடம் பெரியாரு. ஆனால் அவர் படத்துக்கு இசையமைக்க மறுத்த. ஆனால் சங்கராச்சாரியார், நான் கேட்கிறேன் எச் ராஜாவை, அண்ணாமலையை கேட்கிறேன், பாஜக தலைவர் அண்ணாமலையை கேட்கிறேன், இதே இளையராஜாவின் திறமையை பாராட்டி இசையை பாராட்டி நாங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் இசை ஞானின் பட்டம் கொடுத்தார். நீ தலித்துன்னு இருக்கா எம்பி பதவி கொடுத்துருக்க, இப்போ கோயிலுக்குள் அர்த்தம் பண்ணுறதுல நீ நுழைய விடலை. நான் கேட்குறேன், இந்த தமிழ் குடின்னு பேசுகிற சைமன் சீமானை கேட்குறேன், நான் எதுனாலும் நடத்துவேன், நான் பெரிய ஆள், நான் போராட்ட தளபதின்றீங்களா? ilayaraja கூட்டு கூட அர்த்தம் பண்ணுறதுக்குள்ள முடியுமோனால? இதாண்டா மனு தர்மம்.
தொண்ணூற்றி ஏழு பேர் நாம் இருக்கோம், மூணு சதவீதம் பாப்பா இருக்கான். கோயிலை கட்டினது நம்ம, கோயில் நிலத்தை கொடுத்தது நம்ம, கோயில் கட்டியது நம்ம பாட்டன் பூட்டன் பாண்டியன் சேரன் சோழன். நம்ம கட்டின கோயிலுக்குள்ள அவள் இவாளை உள்ள விட மாட்டேன்றான், இவாளை சூத்திர வாழ்றான், பஞ்சமன்றான். இதை ஒத்துக்கிறியா நீ? இதுக்கு என்னடா ஐயனுக்கு பாதுகாப்பு, பாப்பானுக்கு என்னடா பாதுகாப்பு? அவன் தான் கருவறைக்குள்ளே உட்காந்துருக்கானே. கருவறை நுழைவு போராட்டம் நடத்தது திராவிட இயக்கம் பெரியார். இன்றைக்கு இல்லை, நேற்றைக்கு இல்லை, இது நூறாண்டு கால போராட்டம். பிறக்கும் போது நீ படிக்க கூடாதவன், பிறக்கும் போது நீ கோயிலுக்குள் வரக்கூடாதவன், நீ கோயிலை சுற்றி வெளியே நின்று கோயிலை கும்பிட்டுட்டு போ, நீ கோபுரத்தை கும்பிட்டால் உனக்கு கோபுர தரிசனம் கோடி தரிசனம் கிடைக்குன்னு சொல்லிட்டு கேடப்பட்ட சூத்துனா சூட்டினா மக்களுக்கு. கோயிலுக்குள்ள நாங்கள் இருப்போம்டா. கும்பாபிஷேகம் ஏன் நடத்துகிறான்? சூத்திரெல்லாம் சேர்ந்து சித்தாள் நம்மாள், கொத்தனார் நம்மாள், நிலம் கொடுத்தவன் நம்மாள், கட்டின மண்ணை நம்மாள், இவாளெல்லாம் சூத்திரவாள், இவாள் பட்ட கோயில் தீட்டுப்பட்டுருச்சு, அதனால் அவள் நாங்கள் உள்ளே வரும்போது இவாள் வெளியே போகணும்னு சொல்லி தானே தண்ணியை வச்சு தீட்டு போ தீட்டு கழிக்கிறேன்னு சொல்லி மன்னன் தொட்ட இடம், அவள் சித்தால இருந்த இடம், இவாள் சூத்திரச்சி சித்தால இருந்த இடம், கொத்தனாறு சூத்திரன் பஞ்சமே, இவங்க தொட்ட இடத்த நாங்கள் கலியுரம் தாண்டா கும்பாபிஷேகம் நடத்துகிறேன். மானங்கட்ட பயலுங்களா? கிரே பிரசத்துக்கு கூப்பிட்றிய பாப்பானே, என்ன சொல்கிறான்? கிரே பிரசத்துக்கு வந்து இந்த சூத்திரவாள் கட்டின இடம், சூத்திரவாள் கொத்தனார் கட்டின வீடு, சூத்திரவாள் சித்தாள் கட்டின வீடு, சூத்திரவாள் இன்ஜினியர் கட்டின வீடு, நாங்கள் இந்த தண்ணியை வச்சு இந்த இவாள் சூத்திரத்தையே தீட்டை கழிச்சு விட்றோம். இதுக்கு அவனை கூப்பிட்டு நீ படியரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்க மானங்கட்ட பயலுக்கு. பத்தாவது செஞ்சுக்கிட்டு இருக்கான். srivilliputhur ஆண்டாள் கோயிலை இந்த ஜீரா கட்டினா ஆறா கட்டினது srivilliputhur ஆண்டாள் கோயிலை. ஏங்க சகோதரன் இளையராஜாவை கழுத்து பிடிச்சி தள்ளுறியே, இதை கேளு சீமா. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கபடி விளாட்றான் பாப்பான், கபடி விளாட்றான். வயதுக்கு வராத சின்ன குழந்தைகளுக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறான். இதை கேட்டால் மானங்கட்ட கவர்னர் ஆர் என் ரவி நானே சின்ன குழந்தை தான் கல்யாணம் முடிச்சுன்னு சொல்கிறேன். என்னடா இது நாடு, மனு தர்மத்தை ஒத்துக்கிற நாடு, சனாதனத்தை பேசுகிறார் இந்த கவர்னர் விடிய விடிய. நானும் வயதுக்கு வராத சின்ன குழந்தைய கட்டினாலுதான்றாரு.
அந்த நடராஜர் கோயிலை கட்டினவன் திராவிடன் தமிழன், நம்ம பூர்வீகன். அங்கே கனகசபான்ற இடத்துல ஏறி உட்கார முடியுமா? நான் சீமானை கேட்குறேன், பூர்வக்குடி பெருமை பேசுறியே. அண்ணாமலையை கேட்குறேன், அக்கா தமிழிசையை கேட்குறேன், அர்ஜுன் சம்பத்து கேட்குறேன், ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி இன்னும் சில பேர் திருநானே உனியும் கேட்குறேன். இளையராஜாவை கூட்டு போய் கனகசபையில் உட்கார வச்சு இசையை பாட விடுங்க பார்ப்போம், முடியுமா உன்னால? சங்கராச்சாரியரை பற்றி பாட்டு அமைச்சியே ilayaraja, எங்கள் ஐயா பெரியார் அவர் சூத்திரம் கிடையாது, அவர் தீண்டத்தகாத இல்லை மனு தர்மத்தில். ilayaraja உன்னைய நின்றான் சூத்திரன்னு சொல்லியிருக்கான், பஞ்சமின்னு சொல்லியிருக்கான். நம்மளை நம்ம இழிவு பட்டம் போக்குறதுக்கு தான் பெரியார் தொண்ணூத்தஞ்சு பேருக்கு மூத்திர சட்டியை கையிலேருந்து மேடையில் பேசினார். ஓ இழிவு பட்டத்தை போக்க, ஏ இழிவு பட்டத்தை போக்க. அந்த பெரியார் படத்துக்கு இசையமைக்க மறுத்த நான் கேட்குறேன், பெரியார் திடலுக்கு வா, எங்கே வேணாலும் நீ உட்காரலாம், உன்னை உட்கார வைப்போம், அழகு பார்ப்போம், உன் இசையை நாங்கள் ரசிப்போம், உன் திறமையை பாராட்டுவோம், உன்னை எங்கள் சகோதரனாக எங்கள் எங்கள் உடன் பிறந்தவனாக ஏற்றுக்கொள்கிறது திராவிட இயக்கம். சங்கர மடத்துக்குள்ள அண்ணாமலை அக்கா தமிழிசை நீங்கள் கொடுத்த சால்வையை கையால் கூட தொடலக்கா சங்கராச்சாரியார். இதான் அன்டச்சபிலிட்டி, இதான் மனு தர்மம். இந்த மனு தர்ம ஆட்சியை தான் கொண்டு வர்றதுக்கு அவன் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர போகிறான், ஒரே இந்துன்னு கொண்டு வர போகிறான். இதை நாங்கள் எதிர்க்கிறோம். சங்கரன் மடத்துக்கு இசையமைத்த இளையராஜாவே, பெரியார் படத்துக்கு இசையமைக்க மறுத்த இளையராஜாவே, பெரியார் தொண்டன் உன் திறமையை நாடு முழுவதும் பாராட்டுவான். பெரியாரின் தலைமை தொண்டன் கலைஞர் உனக்கு இசைஞானின் பட்டம் கொடுத்தார். இன்னைக்கு மனு தர்மத்தை நீ தூக்கி பிடிச்ச srivilliputhur ஒன்று தூக்கி வெளியேறான் கழுத்தை பிடிச்சி. இதான் மனு தர்மம். சங்கர மடத்துக்குள்ள இந்த சங்கரனுக்கு முன்னாடி சங்கரனுக்கு இசையமைச்சியே உன்னை உட்கார வைப்பானா? உன்னை சேர் போட்டு உட்கார வைடா, அதான்டா மனு தர்மம் இல்லைன்னு சொல்லுவான். உன்னை சேர் போட்டு சங்கர மடத்துக்குள்ள உட்கார்ற வரைக்கும் திராவிட இயக்கம் போராடும். உன்னைய கனக சபையில் உட்கார வச்சு இசையமைக்கிற வரைக்கும் நாங்கள் போராடுவோம். உன்னைய கருவறைக்குள்ள அனுப்பு வரைக்கும் போராடுவோம். இதான் திராவிட இயக்கம். உன்னை திறமையை பாராட்டாமல் உன் சாதியை பயன்படுத்தி உன்னை இழிவுபடுத்துகிற இந்த மனு தர்மத்தை தூக்கி எறி.
இப்போ அம்பேத்கர் யார், மோடி யாருன்னு தெரியுதா? மோடி யார் பக்கம், அம்பேத்கர் யார் பக்கம்? அனைவருக்கும் அனைத்தும் சமம். All are equal before in law. சட்டத்தினுடைய அனைவரும் சமம். எனக்கு மேலே எவனும் இல்லை, எனக்கு கீழே எவனும் இல்லை, நாம் அனைவரும் சமம், சகோதரத்துவம், அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும். இது திராவிட மாடல். இந்த மாடல் எதுக்கு இருக்கு? யார் யாரெல்லாம் கிளம்புற? ஆதவ் அர்ஜுனா யாரா அவன்? பிஜேபியால் இறக்கிவிடப்பட்ட பி டீம் விஜய் ஒருத்தன். நான் விஜயை கேட்குறேன், ஆதவ அர்ஜுனாவை கேட்குறேன், நான் எளிய மக்களுக்காக போராடுவதற்குன்னு சொல்லி இளையராஜாக்காக போராடுறேன். srivilliputhur கூட்டுவாங்க, நாளைக்கு பார்ப்போம். முடியுமா உங்களால்? நீங்கள் எல்லாம் யாரால் இறக்கிவிடப்பட்ட கைக்கூலிகள். திராவிட மாடல் நூற்றாண்டுகளாக போராடி ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி தன் வாழ்நாள் முழுவதும் சிறுநீர் கழிக்கிற உபாத ஐயா, அவரால் சிறுநீர் கழிக்க முடியல. கோடான கோடி கட்டின பணம் கட்டின ஒரு வெள்ளக்காரன் காலத்திலே ஓ இழிவுப்பட்டத்தை போக்குறதுக்கு போராடினவருக்கு இசையமைக்க மறுத்து ilayaraja இன்னைக்கு அசிங்கப்படுறிய, அவமானப்படுறிய, கேவலப்படுறிய. சாதியை சொல்லி எம்பி சீட்டு கொடுக்குறானே, உன் திறமையை பாராட்டுறோம் சிம்போனி ilayaraja. ஆதிக்க இந்தி பாடலை நிறுத்திய ஆற்றலாளர் ilayaraja, நாங்கள் மனப்பூர்வமாக பாராட்டுறோம், இதயபூர்வமாக பாராட்டுறோம். ஆனால் உன்னை சாதியின் பெயரால் தீண்டத்தகாத ஒன்று இன்றைக்கு srivilliputhur நடந்த கொடுமையை ஏற்றுக்கொள்ள முடியாது. முடிவெடுக்க வேண்டியது நீங்கள் தான். எதிர்காலத்தில் ஆபாயத்தமான அபாயகரமான மோசமான பாசிச பாஜகவை ஆதரிக்க போறீங்களா? நூறாண்டு கால கட்டமைப்பு மக்களுக்கு பாதுகாப்பு, கல்வி, சமூகம், பொருளாதாரம் அனைத்திலையும் மரியாதை, பாதுகாப்பு கொடுக்கிற திராவிட இயக்கத்தை பாதுகாக்க போறீங்களா? யாரெல்லாம் இறங்கலாம், எவனும் இறங்கலாம். திராவிட இயக்கம் பெரியார் கண்ணாடி போட்டு பார்ப்போம். யார் இந்த ஆதவர்ஜுனா, யார் இந்த விஜய்? சைமன் குட்டு உடபட்டு போச்சு. என்னைக்கு ரஜினிகாந்தை சந்திச்சு நான் அவனு சங்கின்னு சொன்ன முடிஞ்சு போச்சு. அதனால் இந்த சங்கி கூட்டத்தெல்லாம் கேட்குறேன், இளையராஜாக்கு இன்னைக்கு ஏற்பட்ட அவமானத்தை படத்தில் வேணால் நீங்கள் விஜய் உடனே தவ்வி ஆடலாம் ஓடலாம், இளையராஜாவுக்கு வாங்க குரல் விடுங்க. உத்தரப்பிரதேசத்தில் சம்பல் பகுதியில் இஸ்லாமிய சகோதரருடைய பள்ளிவாசல் ப மசூதி அனைத்து இடிக்கப்படுகிறது, துப்பாக்கி சூட்டு நடக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் சிறுவர்களை செருப்பால் அடிக்கிறார்கள். மணிப்பூரில் நிர்வாணமாக சகோதரி ஆக்கப்படுகிறார்கள். அங்கே எல்லாம் மதத்தின் பேரால் பாசிசம் வன்முறை தலைவிரித்தாடுகிறது. அதற்கு குரல் கொடுக்க வக்கில்லாத, தெம்பில்லாத, திறன் இல்லாத பாஜகவில் இறக்கிவிடப்பட்ட கைக்கூலிகள் இன்றைக்கு தமிழகத்தில் மனு தர்மத்தை நுழைப்பதற்கு, மனு தர்மத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கு இளையராஜாவை இன்றைக்கு அவமானப்படுத்தியிருக்கிறார்கள். ஏற்றுக்கொள்ள மாட்டோம், கண்டிக்கின்றேன்.
நன்றி சார்.
நன்றி.